உங்கள் கடன் காணாமல் போக வாய்ப்பே இல்லை கண்ணா, வாய்ப்பே இல்லை என் கடன் தீரக்கு நீங்க நம்பினாலும் இந்த பரிகாரத்தை செஞ்சா கடன் தீரும். 100% நிரூபிக்கப்பட்ட சித்தர்களின் சக்தி மிக்க கடன் நிவர்த்தி மைத்ர முகூர்த்த நேரம். நான் சொல்லக்கூடிய நாளில் நேரத்தில் வாங்கிய கடனின் அசலில் ஒரு பங்கை திருப்பி தந்தால் கடன் தீரும், கடன் தீரும், கடன் தீரும். இந்த ஆண்டு பிறந்த ஜனவரி மாதத்துல மட்டும் 22 பேருக்கு தீர்ந்திருக்கு. இந்த மாதமே உங்களுக்கு தீரும். இந்த பதிவை முழுமையாய் பார்த்து இதில் சொல்லக்கூடிய பரிகாரத்தை கடைபிடியுங்கள். நிச்சயமாய் வெற்றி உண்டு. கமெண்ட் பாக்ஸ்ல மணின்னு பதிவு பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை முழுமையாய் பாருங்கள். 100% அருட்பெரும் ஜோதி ஆண்டவரும் குபேரரும் உங்களுக்கு அருளையும் பொருளையும் அதற்கான வாய்ப்புகளையும் தொடர்களையும் ஏற்படுத்தி தருவார்.
சென்னை மக்களே, வரும் பிப்ரவரி 8ஆம் தேதி நம் குபேர குருஜி சென்னைக்கு வருகிறார். 100 நாட்களில் பணப்பிரச்சனைக்கு தீர்வுகள் உறுதி. தன்னை அறியும் ஆழ்மன வாழ்வியல் முன்னேற்ற பயிற்சி பண வளக்கலை. இப்போதே கீழே உள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
கடன் நிவர்த்தி நேரம் அப்படின்னா மைத்ர முகூர்த்த நேரம். இது சித்தர்கள் நமக்காக சூட்சமமாக சொல்லியிருக்காங்க. அதைய நான் பஞ்சாங்கத்துல பார்த்து உங்களுக்காக பதிவு செய்கிறேன். ஸோ இந்த மாதம் வந்து ஆக்சுவலாக ஒரு தேதி தான் வருது. மார்ச் 1ஆம் தேதி ஒன்று வருது. ஸோ பிப்ரவரிக்கு ரெண்டையுமே பதிவு செஞ்சிடறேன். ஏன்னா பிப்ரவரி 28 நாள் ஸ்வைன் அப்படின்னு போயிடும். ஸோ அதனால் இதை நோட் பண்ணி அனைவரும் கடைபிடியுங்கள். ஸோ இந்த தேதிகளை ஃபர்ஸ்ட் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முதல் தேதி சரியாக 21/2/2026 சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி அன்று வருகிறது. காலை 6 மணியிலிருந்து 8 மணிக்கு வருது. இந்த நேரத்தில் நீங்க எந்திரிச்சு ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் எலுமிச்சம்பழம் தேய்த்து குளித்துட்டு ஒரு தட்டு நிறைய நவதானியத்தை பரப்பி சென்ட்ரல் நெய் அகல் விளக்கு ஏற்றி உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ, அதாவது personal loan, business loan, home loan, vehicle loan, இதில் எல்லாத்துலேயும் மொத்த அசல் கடன் தொகையை அதில் எழுதி அதில் முழு தொகையும் எழுதி புனுகு தடை வச்சுக்கோங்க. அதைய நீங்கள் வச்சுட்டு அந்த பிரியாணி இலையில மொத்த கடனை எழுதணும். அதாவது 2 வீலர் லோன் 5 லட்சம், கார் லோன் 15 லட்சம், ஹோம் லோன் 30 லட்சம் முழு தொகையை எழுதி புனுகும் மஞ்சளும் தடவி அதைய வச்சுட்டு அதற்கு மேலே 10 ரூபா 10 ரூபா பணத்தாள் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் அந்த தீபத்தை பார்த்து அந்த பணத்தாளையும் பிரியாணி இலையை எடுத்து நமஸ்கார முத்திரையில வச்சுட்டு தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் என்கின்ற மந்திர ஜபத்தை நீங்கள் செய்யுங்கள். 27 முறை செஞ்சுட்டு அதற்கப்புறம் நீங்க அந்த பிரியாணி இலையை பிரியாணி இலையை நீங்கள் எரிச்சிருங்க. அந்த பணத்தாளை எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சிருங்க. இதே மாதிரி 5 கவர் வச்சிருக்கீங்கன்னா 5 பிரியாணி இலையையும் எரிச்சிட்டு 5 கவரில் போட்டு வச்சுட்டு ஆன்லைனில் அந்த கடனுக்கு ஒரு சிறு தொகையை இது அசலுக்கான தொகைன்னு நம்பி டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. இல்லைனாலும் அந்த கவரில் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பணமே போதும். ஸோ இதை செஞ்சுட்டு வழிபாடுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய நவதானியத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில தூவி விட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து சாப்பிடுங்க. இதை மறக்காம நீங்க நான் சொன்ன அந்த தேதியில கடைபிடித்து வளம் பெறுங்கள். அன்று இரவு படுக்க போகும்போது நீங்க ஒரு பணத்தாளை எடுத்து நாளா மடக்கி அந்த பணத்தாளுக்குள்ள புனுகு தடவி எனக்கு இந்த மாதிரி கோடி கோடியா பணம் வரணும்னு வேண்டிட்டு அதற்கப்புறம் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை மறுபடியும் 27 முறை சொல்லி அடுத்த நாள் இந்த பணத்தால நீங்க உங்க வீட்டிலிருந்து வடக்கு திசையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோயில் உண்டியிலையோ அல்லது யாரோ ஒருத்தருக்கு தானமாக தாருங்கள். தந்து பாருங்க. அதுலேருந்து 7 நாள்ல நீங்க கொடுத்த பணத்தோட 20 மடங்கு பணம் உங்க கைக்கு வருவதை கண்ணால நீங்க பார்ப்பீர்கள். அடுத்த தேதி சரியாக மார்ச் 1 ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தோட வருது. மதியம் 3 மணிலிருந்து 4:30. அதே மாதிரி தட்டு நிறைய கோதுமையை பரப்பி சென்டரில் நெய்யகல் விளக்கு ஏற்றி பணத்தாள் எடுத்து 10 ரூபாயோ 20 ரூபாயோ பணத்தாள் எடுத்து 4 புறமும் புனுகு தடவி ஒரு பிரியாணி இலையில ஒவ்வொரு லோனோட டோட்டல் அமௌண்ட் எழுதி வச்சிருங்க. அதே மந்திரத்தை நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு சொல்லிட்டு பிரியாணி இலையை எரிச்சிட்டு அந்த பணத்தால கவரில் போட்டு வையுங்க. அதே நேரத்தில் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. அது பிரதோஷ நேரங்காட்டிக்கு இதை முடிச்ச உடனே ஓம் சிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை 27 முறை எழுதி, அண்ணாமலையாரே நினைத்தாலே முக்தி தரக்கூடிய நீ, நான் உன்னை நினைக்கின்றேன், என் வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பணப்பிரச்சனைகளுக்கும் கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் தானே வேண்டிக்கங்க. பிரதோஷ நேரத்தில் அண்ணாமலையாரை வேண்டனாவே புண்ணியம். இந்த பரிகாரத்தோடு சேர்ந்து அதை செய்து பாருங்கள், 100% மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ இந்த 2 தேதியிலையும் கண்டிப்பாக செய்யுங்க, விடாமல் செய்யுங்க. எதிர்பாராமல் ஒரு நாள் செய்ய முடியாட்டியும் அடுத்தடுத்த மாதங்கள்ல நான் சொல்ல சொல்ல செய்யுங்க. ஒரு 3லிருந்து 6 மாதங்கள் இதை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்துல பணவரவு வரும். பணம் சார்ந்த ஒரு பிரச்சனை சரியாகும், பணம் சார்ந்த பயம் சரியாகும், கடன் தீரும். ஸோ முழுசா உங்களை நம்பி பிரபஞ்ச பேராற்றலையும் குபேரரையும் நம்பி இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், வெற்றி கிடைக்கட்டும். நானும் உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை பண்றேன். தைரியமாக செயல்படுங்கள். பணப்பிரச்சனையினால குடும்பம் பிரியறது, பணப்பிரச்சனையால் தற்கொலை பண்ணிக்கிறது, பணப்பிரச்சனையால் வெறுக்கிறது வாழ்க்கையை அப்படியெல்லாம் வைக்காதீங்க. பணம் என்பது ஒரு சக்தி. அந்த சக்தியை நம்ம வாழ்க்கையில் ஈஸியாக பெருக்கிக் கொள்ள முடியும். அதற்கு சிம்பிளாக வேணுங்கிறது நாலேஜ், அறிவு. பண அறிவு இருந்தால் பணப்பிரச்சனை சரியாகும். அந்த பண அறிவை பெருக்கக்கூடிய பயிற்சி வகுப்பை தான் நான் பண வளக்கலை பயிற்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பயிற்சி வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உலகத்தில் ஏதோ ஒரு இடத்துல நடக்குது. வருங்காலத்தில் நடக்கக்கூடிய ஏதோ ஒரு பயிற்சியில் வந்து கலந்துக்கங்க. இந்த பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி பிப்ரவரி 8 பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி 22ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கை கொழும்புல நடக்குது. அது இல்லாமல் வெவ்வேறு ஊரில் நடக்கும். தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க, விவரங்களை அனுப்பி விடுவார்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பிப்ரவரி மாதம் முழுவதும் பணம் சார்ந்த நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்கள் கடன் காணாமல் போகட்டும் என மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.
சென்னை மக்களே, வரும் பிப்ரவரி 8ஆம் தேதி நம் குபேர குருஜி சென்னைக்கு வருகிறார். 100 நாட்களில் பணப்பிரச்சனைக்கு தீர்வுகள் உறுதி. தன்னை அறியும் ஆழ்மன வாழ்வியல் முன்னேற்ற பயிற்சி பண வளக்கலை. இப்போதே கீழே உள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.